நம்ம பாக்குறத வேலை நம்ம கரெக்டா பார்த்தா தானே நமக்காக வேலை பார்க்கறா அவனோட வேலை கரெக்டா பார்க்கும். சத்தியமா சொல்றேன் சாரு, நான் இது சும்மா.
செப்டம்பர் ஒன்று முதல் செப்டம்பர் ஏழு வரை தேசிய ஊட்டச்சத்து வாரம் கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் நம்முடைய மத்திய அரசு சார்பாக ஒவ்வொரு கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் தேசிய ஊட்டச்சத்து வாரத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார்கள். அதன்படி இன்று திருப்பூர் சிக்கனா அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்டம் அலகு ரெண்டு சார்பாக நமது கல்லூரியிலே ஊட்டச்சத்து வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எதற்காக இந்த தினம் கொண்டாடப்படுகிறது என்றால், இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் சமுதாயம் எல்லாம் நம்முடைய உணவு பழக்கத்தை மாற்றிவிட்டு துரித உணவுக்கு சென்று விட்டார்கள். துரித உணவு எடுத்துக்கொள்வதால் நமக்கு எண்ணற்ற நோய்கள் ஏற்படுவ என்பதை அனைவரும் அறிந்திருந்தும் கூட நாம் துரித உணவை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய அரசு அறிவுறுத்தக்கூடியதெல்லாம் சிறுதானிய உணவுகள். சிறுதானிய உணவுகளை எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த அருமையான ஊட்டச்சத்து வாரத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் ஊட்டச்சத்து வாரத்தில் நிறைய பழங்கள், காய்கறிகள் மற்றும் கீரைகள் போன்ற பல வகையான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால்
ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் ஒன்று முதல் ஏழு வரை தேசிய ஊட்டச்சத்து வாரம் கடைபிடிக்கப்படுகிறது என்பதை நான் அறிவேன். சரியான ஊட்டச்சத்துள்ள உணவை எடுப்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி, மனத்திறன் வளர்ச்சி, அறிவாற்றல் என்பதை நான் நன்கு அறிவேன்.
துரித உணவுகளை உட்கொள்வதால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் நன்கறிவேன். நீரிழிவு, இருதய நோய் மற்றும் உடல் பருமன் போன்ற நாள்பட்ட நோய்களை தடுக்க நல்ல ஊட்டச்சத்து எவ்வாறு உதவுகிறது என்பதை அனைவருக்கும் எடுத்துரைப்பேன். உளமாற உறுதியளிக்கிறேன்.